ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி தொன்னூற்றி இரண்டு. ஓம் உமேசமேசயுக்தாத்மனே நமக. சிவன், விஷ்ணு இவர்களுடைய அம்சமாக விளங்குபவருக்கு நமஸ்காரம். தம்மிடம் வரும் பக்தர்களை அவரவர் குடும்பத்தில் பாரம்பரியமாக எந்த தெய்வ ஸ்வரூபத்தை உபாசித்து வந்தார்களோ அதையே பின்பற்றும்படி போதித்து வந்தார். விட்டல் பக்தர்களான தாஸ்கனு, புரந்தரேயின் தாயார், தீக்ஷித் போன்ற பலருக்கும் விட்டலராக, அதாவது விஷ்ணுவாக விளங்கினார். அபிஷேக பிரிய சிவ அல்லது சிவபெருமான் அபிஷேகத்தில் பிரியமுள்ளவர் என்பதற்கு ஏற்ப பரமசிவ பக்தரான மேகாவை கங்கா தீர்த்தம் என போற்றப்பட்ட கோதாவரி நதிநீரை கொண்டு தமது சிரத்தில் அபிஷேகம் ஏற்றார். தம் பாதம் கட்டை விரலிலிருந்து நீர் பெருக செய்து, அதாவது கங்கையை வர வைத்து தாஸ்கனுவுக்கு தாமே விஷ்ணுவின் அம்சம் என புரிய வைத்தார். அப்பா குல்கர்னியை மோகினிராஜர் என அழைக்கப்படும் சிவாலயத்திற்கு சென்று தரிசித்து போகுமாறு பணித்தார். சிவாம்சமான கந்தோபாவையே குலதெய்வமாக கொண்ட மகள்சாபதிக்கு பாபாவே கந்தோபாவாகவும், விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமனை இஷ்ட தெய்வமாக கொண்ட தென்னாப்பிரிக்க டாக்டருக்கு ஸ்ரீசாயி ஸ்ரீராமனாகவும், தீட்சித்துக்கு விட்டலராகவும் காட்சி கொடுத்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.